கம்மத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். Sri Lanka கட்சியில் மேற்கொள்ளப்பட்டுள்ள புதிய நியமனங்களுக்கு எதிராக தேர்தல்கள் ஆணைக்குழுவில் ஆட்சேபணிகள் முன்வைப்பு. நாட்டுக்கு வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு இன்று முதல் புதிய விசா நடைமுறை. மன்னார் துறைமுகத்தின் நில எல்லைகளை திருத்தி அமைக்க நடவடிக்கை. சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கான பரீட்சை அனுமதி அட்டை விநியோகம் அடுத்த வாரம் முதல் ஆரம்பம். இவை எமது தலைப்பு செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். 2023-24 ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கான பரீட்சை அனுமதி அட்டை விநியோகம் அடுத்த வாரம் முதல் ஆரம்பிக்கப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் பாடசாலை விண்ணப்பதாரிகளுக்கு அதிபர்களின் ஊடாக பரீட்சை அனுமதி அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தனிப்பட்ட விண்ணப்பதாரிகள் தபாலினூடாக பரீட்சை அனுமதி அட்டையினை பெற்றுக்கொள்ள முடியும். கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் 6ஆம் திகதி ஆரம்பமாக உள்ளது. பரீட்சை எதிர்வரும் 15ஆம் திகதி வரை நடைபெறும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இம்முறை பரீட்சைக்கு 4,52,979 பேர் தோற்றவுள்ளனர்.
புதிய விசா நடைமுறை மற்றும் புதிய ஆன்லைன் நடைமுறை ஆகியன இன்று முதல் அமல்படுத்தப்படுவதாக குடிவரவு குடியகழ்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
புதிய விசா நடைமுறை, அதற்கான கட்டணம், பூர்த்தி செய்யப்பட வேண்டிய விடயங்கள் மற்றும் நாட்டில் தங்கியிருக்கக்கூடிய காலப்பகுதி ஆகிய விடயங்கள் தொடர்பில் அண்மையில் அதிவிசேட வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டது. புதிய ஆன்லைன் நடைமுறை தொடர்பில் www.srilankavisa.lk எனும் இணையதளத்தினூடாக தெளிவுபடுத்தலை பெற்றுக்கொள்ள முடியும். புதிய நடைமுறையினூடாக பல்வேறு நாடுகளில் இருந்து ஆன்லைனூடாக விசா விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க முடியும் என குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். பல்வேறு ஆவணங்களை பெற்றுக்கொள்ள வேண்டியிருந்தமை மற்றும் ஆளடையாளத்தை உறுதிப்படுத்துவதில் சிக்கல் உள்ளிட்ட பிரச்சினைகள் பழைய நடைமுறையில் காணப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். எனினும் தற்போது உலகின் எப்பகுதியிலிருந்தும் இலகுவாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய நடைமுறைக்கமைய சுற்றுலா விசாவை 6 மாத காலப்பகுதிக்கு பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். முன்னதாக ஒரு மாதத்துக்கு சுற்றுலா விசாவை பெற்றுக்கொண்டு பின்னர் மேலும் 2 மாதங்களுக்கு நீடிக்கும் வசதியை காணப்பட்டதாக அவர் கூறினார். எனினும் தற்போது ஒரே தடவையில் 6 மாதங்களுக்கான சுற்றுலா விசாவை பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் குறிப்பிட்டார். மாணவர் விசாவின் கீழ் வருகை தருவோர் நாட்டுக்கு வருவதற்கு முன்னதாகவே தமக்கு அவசியமான முழுமையான காலப்பகுதிக்கான விசாவை பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் தெரிவித்தார்.
Sri Lanka சுதந்திர கட்சியின் கடந்த சில தினங்களில் மேற்கொள்ளப்பட்ட நியமனங்கள் தொடர்பில் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரினால் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் ஆட்சேபனை முன்வைக்கப்பட்டுள்ளது.
கட்சியின் யாப்புக்கு அமையவே அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு சுட்டிக்காட்டியுள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் சாரதி துஷ்மந்த மித்ரபால தெரிவித்துள்ளார். கட்சியின் தவிசாளருக்கு எதிரான நீதிமன்ற தடை மற்றும் ஏனைய விடயங்கள் தொடர்பில் நீதிமன்றத்தில் காணப்படும் வழக்குகள் குறித்தும் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு தெரியப்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கட்சியின் யாப்பு பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் அது தொடர்பான தமது நிலைப்பாடு மாற்றமடையவில்லை என்பது தொடர்பிலும் அறிவித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். நடத்தப்பட்ட சட்டவிரோத கூட்டம் தொடர்பிலும் முன்வைக்கப்பட்டுள்ள ஆட்சேபணியில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் சாரதி துஷ்மந்த மித்ரபால தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL ரத்நாயக்கவிடம் நியூஸ் ஃபர்ஸ்ட் வினவியது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியைச் சேர்ந்த சிலர் சட்டத்தரணியினூடாக தமது ஆட்சேபனைகளை முன்வைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவில் நாளை இடம்பெறவுள்ள கூட்டத்தின் போது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள தீர்மானம் தொடர்பிலும் அதற்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள ஆட்சேபனை தொடர்பிலும் ஆராய்ந்து தீர்மானம் மேற்கொள்ளப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
காலஞ்சென்ற சர்வோதய அமைப்பின் ஸ்தாபகர் கலாநிதி AT ஆரியரத்னவின் பூதவுடல் மொரட்டுவை சர்வோதய தலைமையகத்தில் இன்று மாலை 5 மணி முதல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படவுள்ளது. அன்னாரது இறுதிக்கிரியைகள் எதிர்வரும் சனிக்கிழமை மாலை கொழும்பின் அரசு மரியாதையுடன் இடம்பெறவுள்ளது. கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையொன்றில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கலாநிதி AT Ariyaratne தனது 92வது வயதில் நேற்று பிற்பகல் காலமானார். 1931ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 5ஆம் தேதி காலி உணவட்டுணவில் பிறந்த AT Ariyaratne Sarvodaya அமைப்பினூடாக நாட்டிற்கு மனிதாபிமானமிக்க சமூக சேவையில் புரட்சியை ஏற்படுத்திய சமூக சேவகராவார். AT Ariyaratne மக்கள் நலனுக்காக உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் ஆற்றிய சமூக சேவையை பாராட்டி பல விருதுகளால் கௌரவிக்கப்பட்டுள்ளார். கட்டுப்பாடு மற்றும் நோக்கத்துடன் கூடிய கருணை குரலுடன் மக்களுடன் உரையாற்றிய அவருக்கு 2007ஆம் ஆண்டு மிக உயர்ந்த தேசிய விருதான ஸ்ரீலங்கா அபிமானிய விருது வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பாலித்த தெவரப்பெரும நேற்று பிற்பகல் காலமானார். மதுகம்பவில் அவரது தோட்டம் ஒன்றில் மின்சார தாக்குதலுக்கு உள்ளானதன் பின்னர் அவர் காலமானதாக களுத்துறை வைத்தியசாலை தெரிவிக்கின்றது. போலீசார் தெரிவித்தனர். காலஞ்சென்ற பாலித்த தெவரப்பெருமவின் இறுதிக் கிரியைகள் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை பிற்பகல் 2 மணியளவில் இடம்பெறவுள்ளது.
1960ஆம் ஆண்டு மே மாதம் 3ஆம் திகதி பிறந்த பாலித்த தெவரப்பெரும 2010ஆம் ஆண்டும் 2020ஆம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் பாராளுமன்றத்தின் ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தியுள்ளார். அன்னார் உள்நாட்டு அலுவல்கள் மற்றும் கலாசார பிரதி அமைச்சராகவும் வனஜீவராசிகள் ராஜாங்க அமைச்சராகவும் பணியாற்றியிருந்தார். மதுகம பிரதேச சபையினூடாக அரசியலுக்குள் பிரவேசித்த அவர் மேல் மாகாண சபை உறுப்பினராகவும் செயற்பட்டார். பாலித்த தெவரப்பெரும சமூக சேவைக்கு முன்னுரிமை வழங்கிய ஒருவராக காணப்பட்டதுடன் அவர் கோவிட் கால பகுதியில் ஆற்றிய சேவை, சமூக சேவைகள் ஆகியன குறிப்பிடத்தக்கன. மன்னார் துறைமுகத்தின் நில எல்லைகளை திருத்தியமைக்க துறைமுகங்கள் மற்றும் கப்பற் சேவை விமான சேவைகள் அமைச்சு தீர்மானித்துள்ளது.
முன்னர் வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட காணி எல்லைகள் தொடர்பில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் காரணமாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அதன் செயலாளர் KDS Ruwan Chandra குறிப்பிட்டார். இதன்படி திருத்தப்பட்ட எல்லைப் பகுதிகளை வர்த்தமானியில் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளது. முன்னதாக வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட எல்லைக்குள் மன்னார் கடற்படை தளமும் உள்ளடங்கியுள்ளதாக செயலாளர் குறிப்பிட்டார். புதிய வர்த்தமானியில் அது தவிர்க்கப்பட்டு துறைமுக வரம்புகள் குறிக்கப்படவுள்ளது.
நெற்செய்கைக்காக பயன்படுத்தப்படாத வயல் நிலங்களை வேறு விவசாய நடவடிக்கைகளுக்காக விடுவிக்கும் செயற்பாடு அடுத்த மாதம் ஆரம்பிக்கப்படும் என கமநல அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நெற்செய்கைக்காக பயன்படுத்தப்படாத 40,000 ஏக்கர் நிலப்பரப்பு இதுவரையில் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கமநல அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது. பல்வேறு காரணங்களினால் குறித்த நிலப்பரப்பில் நெற்செய்கை மேற்கொள்ளப்படவில்லை. இதன் அடிப்படையில் குறித்த வயல் நிலங்களில் வேறு பயிர்ச்செய்கைகளை மேற்கொள்ள முடியும் என கமநல அபிவிருத்தி திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பில் தத்தமது பிரதேசத்தில் உள்ள கமநல அபிவிருத்தி நிலையத்தில் ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் தற்போது பெரும்போக்கு நெற்செய்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பாரிய சவால்களுக்கு மத்தியில் இம்முறை சிறுபோக நெற்செய்கையில் ஈடுபட்டுள்ளதாக புத்தளம் மாவட்ட விவசாயிகள் கூறுகின்றனர்.
புத்தளம் மதுரங்குழி கமநல சேவைகள் நிலையத்துக்குட்பட்ட முந்தல்காடு, கருங்காலிச்சோலை உள்ளிட்ட பல பகுதிகளில் தற்போது சிறுபோக வேளாண்மை செய்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் மேற்கொண்ட பெரும்போக விளைச்சல் எதிர்பார்த்த பலனை அளிக்காத நிலையில் இம்முறை சிறுபோக நெற்செய்கையில் ஈடுபட்டுள்ளதாக விவசாயிகள் கூறுகின்றனர். பாரிய சவால்களுக்கு மத்தியில் நெற்செய்கையை மேற்கொள்ளும் போதிலும் அரசாங்கத்தினால் உரிய நேரத்துக்கு உரம் கிடைப்பதில்லை என விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
போன முறையை விட இந்த தினம் கூடிய அளவில் செய்யப்பட்டிருக்கு. வயல் நிலங்கள் போரைகள் வசதிகள் கிடைக்குமோ தெரியாது. இந்த குளத்திலோடைய நீர் மட்டம் குறைவாக தான் இருக்குது. இப்போ போகிற தன்மையெல்லாம் விலை கூட.
பெரும் கஷ்டப்பட்டு எல்லாம் சேருது. இது மழையும் நம்பி தான் செய்து செருப்புக்கு அரசாங்கம் கொடுக்குற போரைக்கு இந்த காசு பேங்க்கில் போட்டு அது சில நேரத்துக்கு கிடைக்காது, லாபம் இல்லை. இது கொஞ்சம் தான் சரி வருது.
அரசாங்கம் இது தொடர்பில் கவனம் செலுத்தி சிறுபோக வேளாண்மைக்கு தேவையான உரம் உள்ளிட்ட விடயங்களை உரிய நேரத்தில் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என புத்தளம் மாவட்ட விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இந்தியா கூட்டணிக்கு தொலைநோக்கு பார்வையோ நம்பிக்கையோ இல்லை, பிரதமர் மோடி விமர்சனம். பாகிஸ்தானின் கனமழை வெள்ளம் காரணமாக 39 பேர் உயிரிழப்பு. ஏவுகணைகள் இல்லாததால் ரஷ்யாவின் தாக்குதலை முறியடிக்க முடியவில்லை, யுக்ரைன் ஜனாதிபதி தெரிவிப்பு. இவை தொடர்பிலான சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
साथियों, कांग्रेस सरकारों में।
இந்தியா கூட்டணிக்கு தொலைநோக்கு பார்வையும் இல்லை, நம்பிக்கையும் இல்லை என பிரதமர் நரேந்திர மோடி விமர்சித்துள்ளார். மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு பீகாரில் கயா நகரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய போதே பாரத பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். நமது அரசியல் அமைப்பு சட்டம் தூய்மையானது எனவும் அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் வளமான இந்தியாவை உருவாக்க கனவு கண்டபோது நாட்டில் பல தசாப்தங்களாக ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சி வளமான இந்தியாவை உருவாக்குவதற்கான வாய்ப்பை தவறவிட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் பாஜக தலைமையிலான அரசு எந்தவொரு வாய்ப்பையும் தவறவிடவில்லை எனவும் அதன் காரணமாகவே நாட்டின் 25 கோடி ஏழைகள் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஏழைகளுக்கு 3 கோடி வீடுகள் கட்டித்தரப்படும் எனவும் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இலவச ரேஷன் வழங்கப்படும் எனவும் 70 வயது நிரம்பியவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வரை இலவச சிகிச்சை அளிக்கப்படும் எனவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். பாகிஸ்தானின் கடந்த 3 நாட்களாக கனமழை பெய்து வருகின்றது. இதனால் பஞ்சாப், கைபர் பக்துவா, பலூசியஸ் உள்ளிட்ட மாகாணங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக அந்நாட்டு செய்திகள் குறிப்பிடுகின்றன. இதன் காரணமாக குறித்த பகுதிகளில் உள்ள மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. பொது சொத்துக்கள் பல சேதமடைந்துள்ளதாகவும் குறித்த மாகாணங்களின் வீதி போக்குவரத்துக்கு தடை ஏற்பட்டுள்ளதாகவும் குறித்த பகுதிகளில் மின்சார இணைப்பு முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான மோசமான வானிலையினால் இதுவரை 39 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன. மேலும் பலர் காயமடைந்துள்ளனர். இந்த மோசமான வானிலை மேலும் சில நாட்கள் நீடிக்கலாம் என அந்நாட்டின் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
ரஷ்யா யுக்ரைனின் கட்டமைப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. அந்த வகையில் கடந்த 11ஆம் தேதி ட்ரிபிலியா மின்சார உற்பத்தி நிலையத்தை ஏவுகணைகள் மூலம் தாக்கியிருந்தது. இதனால் உற்பத்தி நிலையம் முழுமையாக சேதமடைந்து 100% மின்சாரம் தயாரிக்கும் திறனை இழந்ததாக யுக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். மேலும் எங்களிடம் ஏவுகணைகளை எதிர்த்து தாக்குதல் நடத்தும் ஏவுகணைகள் இல்லை எனவும் மின்சார நிலையத்தை பாதுகாப்பதற்கு ஏவுகணைகள் அனைத்தும் தீர்ந்துவிட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். ரஷ்யாவின் தாக்குதலை சிறந்த முறையில் எதிர்கொள்ளும் இடமாக யுக்ரைன் தலைநகர் விளங்குவதாகவும், ஆனால் யுக்ரைனுக்கு நிதியுதவி வழங்கும் விவகாரம் அமெரிக்காவின் பாராளுமன்றத்தில் தொடர்ந்து நிலுவையில் உள்ளதாகவும், இதனால் வான் பாதுகாப்பு வலுவிழந்துள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இதனால் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.